Chennai Puzhal பகுதியில் அமைந்துள்ள ஸ்டெப் அப் டியூஷன் சென்டரில் மும்மொழி கல்விக் கொள்கை பற்றி விவாதம் நடத்தப்பட்டு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் கருத்து கேட்கப்பட்ட பொழுது அரங்கமே அதிரும்படியாக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்துள்ளனர். இந்த வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகின்றது. ஏழை மாணவர்களுக்கும் தரமான கல்வியை உறுதி செய்ய வேண்டும் என்பதே ஏகோபித்த மக்களின் கருத்தாக உள்ளதை நம்மால் பார்க்க முடிகிறது.
வணக்கம், நான் கவிப்ரியா பேசுகிறேன். மூணாவது மொழி கத்துக்கிறது வந்து என்னுடைய மூளை திறனை வந்து அதிகரிக்கும்னு நான் நம்புறேன். அப்புறம் வந்து மூணாவது மொழி கத்துக்கிறது வந்து இந்த போட்டி போடுற சூழல்ல நம்மளுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றது வந்து நான் நம்புறேன். அடுத்தது வந்து இந்த மொழி பேசுற நாடுகளுக்கு நான் பயணிச்சா கூட எனக்கு இது வந்து ரொம்ப உதவியாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். நன்றி.
I am Sanjana. I am going to talk about learning a new language. Learning a new language excited me. Learning a new language increases my confidence level. When I move to other country, it helps me to communicate very well with other. Thank you.
So எத்தனை வருஷமா நீங்க இதுக்கு டியூஷன் நடத்திட்டு இருக்கீங்க?
நான் 14 வருஷமா எடுத்தேன்.
14 வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நியூ எஜுகேஷன் பாலிசி வந்திருக்கு இல்லைங்களா? இதுல ஹிந்தி கட்டாயம் எங்கேயாவது நீங்க படிச்சீங்களா?
இல்லைங்க சார், நான் இதுவரை படிக்கல.
இது வரைக்கும் ஹிந்தி கட்டாயம் நீங்க படிக்கல. ஓகே, இப்போ இந்த மாதிரி இப்போ நீங்க கிளாஸ் எடுத்துட்டு இருப்பீங்க, தேர்ட் லாங்குவேஜை கொடுக்கறதுனால இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இருக்குது. இது ஆக்சுவலா ஏற்கனவே இருந்ததுங்க சார். ஏற்கனவே மும்மொழி கொள்கை இருந்தது, படிச்சுட்டு தான் இருந்தாங்க. நடுவுல நிப்பாட்டிட்டாங்க. வந்தா சந்தோஷம் தான்.
சந்தோஷம்.
ஆனா இவங்க சிக்ஸ்த்ல இருந்தே வராங்க, ஆறாம் வகுப்புல இருந்தே இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னா கொஞ்சம் சிலபஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அவங்களுக்கு ஏதுவா மார்க் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
Hi, I'm Divya. Learning a language, which I believe from my perspective, is very essential in current generation. And I believe learning a third language will also increase the level of confidence among students. And that is the main reason why I suggest for this third language. And apart from this, I also believe that this, because learning a language excites them and also gives them a lot of confidence to communicate with other people. If they go to a region where the regional language is Hindi and where they can communicate well in Hindi, that gradually increases their confidence level. And these two reasons are very essential why I support for this third language. Thank you.
நான் பவித்ரா. நான் இந்த மும்மொழி கல்வி வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மற்ற ஸ்டேட்டுக்கு போய் இப்போ நம்ம ஒர்க் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட அங்கே வந்து நமக்கு லாங்குவேஜ் தேவைப்படுது. இப்போ நம்ம ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறதுக்கு வேற கண்ட்ரிக்கே போனாலுமே வந்து நமக்கு இந்த லாங்குவேஜ் தான் தேவைப்படுது. ஸோ இந்த லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம் ஸ்டூடெண்ட்டுக்கு. அண்ட் அவங்களுக்கு வந்து மற்ற லாங்குவேஜில் இருக்கிற ரிசோர்ஸஸ், அதாவது புக்ஸ் எல்லாம் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்குமே வந்து அவங்களுக்கு அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அண்ட் அந்த லாங்குவேஜும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த லாங்குவேஜ் வந்து மும்மொழி கல்வி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Good evening to all. I am Nandini. I am here to talk about the importance of third language. According to me, we are not insist to learn about the third language, but it is very important to everyone. It is more than that. If it is our right to learn other language, whatever we like. Language is not a passion. It is a base for communication to converse comfortably without any hesitation. So please allow to learn the other language even in government school. Thank you for giving a wonderful opportunities.
நாங்கள் மூன்றாம் மொழி படிக்க விருப்பம். I support language. We support language.